ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு அணிகள் பார்த்தீங்கன்னா கேப்டனை வந்து மாற்ற போகிறாங்க. இந்த சீசனில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இல்லை, டீம் வந்து சரியாக கொண்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீசனுக்கு முன்னாடியே மூணு அணிகள் மூணு ஃப்ரான்ச்சைஸ் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து மாற்ற போகிறாங்க. அது வந்து எந்தெந்த அணிகள் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி சிஎஸ்கே ஒரு காலத்தில் டாடிஸ் ஆர்மி அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு படையாக இருக்குது. இதில் அடுத்த வருஷம் நடக்க போகிற அந்த மினி ஆக்ஷனில் சில பிளேயர்ஸ் வந்து டார்கெட் பண்ணி உள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுவும் குறிப்பாக ஆஸ்திரேலிய வீரர்கள் சில பேர் உள்ளே வர போகிறாங்க. கேப்டனையும் சிஎஸ்கே வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை பற்றியும் ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. rohit sharma வெளில போனதுனால இப்போ டோட்டல் பேட்டிங் லைனப்பே வந்து மாறுது. புதிய ஓப்பனரை களமிறக்க போகிறாங்க. அவர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மூணு அணிகள் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து மாற்ற போகிறாங்க. அதில் முதலாவதாக இருக்க டீம் வந்து சஞ்சு சாம்சன், ராஜஸ்தான் ராயல்ஸ். இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து சஞ்சு சாம்சன் வந்து வெளில அனுப்ப போகிறாங்க. ஏன்னா இந்த சீசன்லேயே வந்து சாம்சன் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஏழு மேட்சஸில் ஆடினார். அதில் நாலு கேமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீமை வந்து லீட் பண்ணார். ரியான் பராக் தான் வந்து கேப்டன்சி வந்து பண்ணார். பராக்கோட கேப்டன்சியும் வந்து ரொம்ப புவர் தான். இதனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பை வந்து இழந்தாங்க. அதே மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் வந்து ரொம்ப புவர் தான். சஞ்சு சாம்சன் பெரும்பாலும் வந்து பெஞ்சில் தான் வந்து உட்காந்துருக்காரு. இன்ஜரியும் வந்து ஆனார். பல வருஷமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் தான் சஞ்சு சாம்சன் வந்து ஆடிட்டு இருக்காரு. இருந்த போதிலுமே அவரால் வந்து கப்பை வாங்கி கொடுக்க முடியலை. ஐபிஎல் ஆரம்பித்த அந்த முதல் சீசனில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கப்பு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை கூட அவங்க வந்து கப்பு வாங்கலை. அதனால் புதிய கேப்டன் புதிய டீம் வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதனால் சஞ்சு சாம்சனை வெளில அனுப்ப போகிறாங்க. கேப்டன்சியும் தூக்குறாங்க, வெளிலையும் வந்து அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் லக்னோ அணிக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து லக்னோ பொறுத்த வரைக்கும் கேஎல் ராகுல் தான் கேப்டனாக இருந்தார். அவரை வந்து வெளில அனுப்பிட்டு பல கோடிகளை வந்து கொட்டி கொடுத்து ரிஷப் பண்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. ரிஷப் பண்டோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோன்னா பதினோரு மேட்ச்சில் வெறும் நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. பன்னெண்டு புள்ளி எண்பது தான் அவருடைய ஆவரேஜ். ஸ்ட்ரைக் ரேட்டும் தொண்ணூத்தொம்பது புள்ளி இருபத்தி ரெண்டு. ஜென்ரலாக வந்து ரிஷப் பண்ட்டுக்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட இவர் வந்து ஆடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ரிஷப் பண்ட் வந்து ரொம்ப புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. லக்னோ வந்து நிச்சயமாக இவர் வந்து டீமில் வச்சிரு வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்களே தவிர இவர்கிட்ட கேப்டன்சி கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த முறை வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து லக்னோவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா மூணாவதாக அஜிங்க்யா ரஹானே. ரஹானே பொறுத்த வரைக்கும் வந்து கேகேஆர் அணிக்கு ஒரு மிக சிறந்த கேப்டன்னு சொல்லிட முடியாது. பட் ஓகே, பரவாயில்லாமல் தான் கேப்டன்சி பண்ணார். பட் இருந்தாலும் இவருக்கு வந்து வயசாயிருச்சு. அதேமாதிரி இவர் பண்ண மேஜர் மிஸ்டேக்ஸ் வந்து பெரிய அளவில் டீம் வந்து பாதிச்சிருக்கு. கரெக்டான டைமில் கரெக்டான பேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டார். தேவையில்லாமல் சில போட்டிகளில் வெங்கடேஷ் ஐயர் வந்து ஆட வச்சிருப்பார். அவருக்கு மாற்றா அங்கிரிஷ் ரகுவன்ஷி யங் பிளேயர் ஆட வச்சிருந்தாருன்னா மேட்சோட ரிசல்ட் வந்து மாறி இருக்கும். இந்த சீசனில் பிளே ஆஃபுக்கு போக முடியாத ஒரு சூழல் வந்து கேகேஆருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. பட் ஒரு பிளேயராக வந்து ரஹானே ஓரளவுக்கு வந்து பெட்டராக வந்து ஆடி இருக்காரு. ரெண்டு மூணு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து பரவாயில்ல. ஆனால் வந்து டீமை கரெக்டாக வந்து லீட் பண்ணல. அதனால் வந்து அடுத்த சீசனில் மினி ஆக்ஷனில் வேறு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை வந்து உள்ளே எடுத்து அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டு ரஹானே ஒரு பிளேயரை ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்கே. சிஎஸ்கே அப்படின்னாலே வந்து டேடிஸ் ஆர்மி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து சிஎஸ்கே வந்து யங் பிளேயர்ஸ் கொண்ட ஒரு படையாக வந்து மாறி இருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க யங்ஸ்டர்ஸாக வந்து இருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே வந்திருக்காரு, அதிரடியாக வந்து ஆடுறாரு. ஷேக் ரஷீத் இருக்காரு. அதேமாதிரி உர்வில் பட்டேல், இவர் ரீசெண்டாக வந்து சிஎஸ்கே அணியில் வந்து இணைஞ்சார். கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து அடித்து நொறுக்குனார். இவர் கொடுத்த அந்த ஒரு இன்டென்ட்டு, அதே மாதிரி அந்த மிடில் ஓவரில் வந்து பிரேவிஸ் கொடுத்த ஒரு இன்டென்ட்டு, இதுதான் வந்து சிஎஸ்கே அணியினுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஜென்ரலாக சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த பவர் பிளேயில் சிக்ஸ் வந்து அடிக்கவே மாட்டாங்க. யார் ஓப்பனராக இருந்தப்பனா ருதுராஜ் கெய்க்வாட், டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி இந்த மாதிரி பிளேயர்ஸை ஓப்பனிங்கில் ஆட வச்சப்ப பெருசாக சிக்ஸ் வந்து அடிக்கவே மாட்டாங்க. ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் பவர் பிளேயில் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு சிக்ஸ் ஆச்சும் வந்து அடிக்கணும். அப்போ தான் வந்து ஸ்கோர் வந்து அதிகமாக போகும். பவர் பிளேயில் வந்து நல்லா ஆடிட்டாங்களா தான் டீம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு சீனியர் வீரருமே சிஎஸ்கேல சிக்ஸ் அடிக்காதப்ப இந்த உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே இவங்கெல்லாம் அடித்து நொறுக்க ஆரம்பித்தாங்க. சீனியர் பவுலர் ஓவர்கள்லேயே வந்து பறக்க விட்டாங்க. அதனால் இப்போ வந்து முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு படையாக சிஎஸ்கே வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிஎஸ்கேவுமே கூட வந்து கேப்டன் வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. ஏன்னா அடுத்த வருஷம் நடக்க போகிற அந்த ஒரு மினி ஆக்ஷனில் வந்து சில பிளேயர்ஸை வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்களா. அதாவது எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸாக ஆட வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் வார்னர், கிளென் மேக்ஸ்வெல் போன்ற ஆஸ்திரேலிய வீரர்களை உள்ளே வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்களா. மேக்ஸ்வெலுக்கும் இந்த சீசன் வந்து பெருசாக போகலை. அடுத்த சீசனில் கண்டிப்பாக அவர் வந்து ஏலத்தில் விட்டுருவாங்க. அந்த மாதிரி வரப்ப அவர் வந்து உள்ளே கொண்டு வரலாம். அதே மாதிரி டேவிட் வார்னர் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு ஒரு பேக்கப்புக்கு வந்து இருப்பார். சில வாய்ப்புகள் கொடுத்து நல்லா ஆடினார்னா அவர் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. அதேமாதிரி சஞ்சு சாம்சனை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து சஞ்சு சாம்சனை கண்டிப்பாக வெளியில் அனுப்பிடுவாங்க. ஏன்னா பல சீசன் ஆடிட்டார், சரியில்லை. அதனால் வந்து முழு டீமையுமே அவங்க வந்து மாற்ற போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப சஞ்சு சாம்சன் வந்து ஆக்ஷனில் வராரு அப்படின்னா அவரை வந்து எப்படியாச்சும் வாங்கி அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சிஎஸ்கே வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ருதுராஜ் கெய்க்வாட்டும் வந்து சிறந்த கேப்டன் தான். பட் வந்து கேப்டன்சி அழுத்தத்தினால கெய்க்வாட்டோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்படுது. இப்போ வந்து சஞ்சு சாம்சன் எடுத்து அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுக்கலாம். அதேமாதிரி அவர் வந்து கீப்பிங்கும் பண்ணுவார். இப்போதைக்கு உர்வில் பட்டேல் இருக்கார். அவருமே வந்து ஒரு விக்கெட் கீப்பர் பேட்டர் தான். பட் இருந்தாலும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வந்து கீப்பராக நின்னார் அப்படின்னா அது டீமுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும், டீமை கரெக்டாக லீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ஃபைனல் அப்டேட் பொறுத்த வரைக்கும் rohit sharma டெஸ்ட் cricket போட்டியில் வந்து ஓப்பனராக வந்து ஆடிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுனால யார் அடுத்த ஓப்பனர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இந்திய அணியில் ஓப்பனிங் வந்து பஞ்சமே இருக்காது. ஏன்னா ரோஹித் ஆடின காலத்திலே ரோஹிட்டும் கில்லும் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா கூடவே ஜெய்ஸ்வால் இருப்பார், ருதுராஜ் கெய்க்வாட் இருப்பார், சில போட்டிகளில் வந்து கேஎல் ராகுலை வந்து ஆட வச்சாங்க. இந்த மாதிரி ஓப்பனிங்க்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கேஎல் ராகுலை ஓப்பனிங் ஆட வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ராகுல் வந்து ஓப்பனிங்கில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு. இந்திய மண்ணை விட வெளிநாட்டு மண்ணில் ராகுல் வந்து நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. டீமை வந்து தனி அளவே வந்து ஜெயிக்க வச்சிருவார். டீமுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுத்துருவார். அதனால கேஎல் ராகுல் அவர் கூட சேர்ந்து ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் வந்து ஆடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் இதில் ஏமாற்றமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த முறையும் வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கெய்க்வாட்டால் மூணு ஃபார்மேட்லையுமே வந்து ஆட முடியும். நல்லாவும் டெஸ்ட்லலாம் அவர் வந்து ஆடுறாரு. ஏன்னா ஃபஸ்ட் கிளாஸ் போட்டிகளெல்லாம் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப தொடர்ந்து அவர் வந்து ஓரம் கட்டி வராங்க. rohit sharma இருந்தப்போ தான் ரோஹித் இருக்காருங்கிற காரணத்தை வச்சு ருதுராஜ் கெய்க்வாட்டை ஓரம் கட்டினாங்க. இப்போ ரோஹித் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போதிலுமே கூட கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து கேஎல் ராகுல், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஒரு அடிஷ்னல் ஓப்பனராக பேக்கப்புக்கு சாய் சுதர்ஷன் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த சீசன் ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஆடலை. ஆனால் சாய் சுதர்ஷன் வந்து நல்ல கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. அதனால பேக்கப் ஓப்பனராக சுதர்ஷன் தான் உள்ளே வராரு. ருதுராஜ் கெய்க்வாட் வந்து வெளில போக வேண்டிய ஒரு கட்டாயம் தான் தற்போதைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. நன்றி.